நான் கமல் சாருக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டேன் ரஜினி சார்க்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சது நான் சொல்லம வந்துட்டேன் படங்களை நேசி பவன் படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கை நேசிப்பவன் ஐயா நான் எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பிசாசு டூல என் குழந்தை ஆண்ட்ரியா அவட்ட கதை சொன்னேன் அதில் ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் அப்போ சொன்ன அந்த பேய் நிறைய விரசமாக இருக்கிறான் அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவமா நடிக்க முடியுமான்னு கேட்டேன் அவன் அந்த கதையை கெடுச்சுண்ணா நடிக்கிறான் ஏன்னா நான் என்ன பண்ண அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண அந்த ஷூட்டு ஒரு பெண் பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஷூட் ரெடி ஆயிடுச்சு என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் ஈஸ்வரிய அனுப்புகிறேன் நானும் உள்ளே இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்டர்ஸ் அவள் மிகச்சிறந்த ஆளுமை அவள் என்ன பண்ணா என் நம்பிக்கையில் என் கதை மேலே அந்த நம்பிக்கையில் அவள் அந்த ரூமில் போய்ட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது நான் அவள் வீட்டு வெளியே போயிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸுக்கு வந்துட்டேன் அவள் ஃபோன் பண்ண எங்கே சார் இருக்கீங்க எங்கே சார் இருக்கீங்க கேட்டான் நான் சொன்னேன் அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓஹோன்னு பெரிய பேர் வாங்கலாம் நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்பனர் மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டினேன்னா போஸ்டரில் காட்டினேன்னா அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விரச பார்ப்பாங்க அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க